தலைமுடி கரு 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 நீளமாக வளரணும்னு நினைக்கிறீங்களா? தலைமுடி கரு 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 நீளமாக வளர்கிறதுக்கு எந்த அளவுக்கு ஹேர் பேக்கும் நம்ம சாப்பிட்ற ஃபுட்டும் ரொம்ப முக்கியமோ அதே அளவுக்கு ஹேர் ஆயிலும் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுங்க. குமுட்டிக்காய் வச்சுட்டு ஹேர் ஆயில் எப்படி ரெடி பண்ணலான்னு பார்த்துடலாமா? குமுட்டிக்காயை தண்ணி போட்டு நல்லா கழுவிக்கிட்டு ரெண்டாக கட் பண்ணி சின்ன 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 சின்னதாக நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். முக்கியமானது, குமுட்டிக்காய் கட் பண்ணும்பொழுது கத்தியும் சரி நம்ம அரைக்கிற மிக்சி ஜாரும் சரி நல்லா சோப் போட்டு கழுவிடுவோம். ஏன்னா குமுட்டிக்காய் பயங்கரமான கசப்பு இருக்குது, நம்ம அப்படியே வேறு ஒன்றுத்துக்கும் யூஸ் பண்ணிடக்கூடாது. கையுமே நல்லா சோப் போட்டு கழுவிடலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற குமுட்டிக்காயை அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றாமல் நம்ம நைஸாக அரைச்சிக்கலாம். உங்களால் எந்த அளவுக்கு அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு அரைச்சிக்கலாம். இதோட நம்ம ரெண்டு பொருள் ரொம்ப முக்கியமானது சேர்க்குறோம். ஒன்று வந்துட்டு ஜடாமாஞ்சில், இன்னொன்று வந்துட்டு ரோஸ்மெரி. அது ரெண்டுமே நல்ல ஒரு மணம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் தலைமுடி வளர்கிறதுக்கு நிறைய பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஒரு இரும்பு கடாய் வச்சுக்கிட்டு செக்கில் ஆட்டின நான் 100 கிராம் தேங்காய் எண்ணெய் போட்டிருக்கேன். உங்களுக்கு ஒத்துக்குச்சுன்னா நீங்கள் விளக்கெண்ணெய் யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து விளக்கெண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு தான் நானுமே போட்டிருக்கேன். இதோட ரோஸ்மெரி ஒரு கையளவுக்கு போட்டிருக்கேன். ஜடா மஞ்சள் வந்து ஜடை மாதிரி இருக்கும், அதை அப்படியே பிரித்து பிரித்து நம்ம போட்டுக்கலாம். பிரித்து பிரித்து போட்டால் தான் அதில் இருக்கிற சத்து ஃபுல்லாகவே நமக்கு அப்படியே கிடைக்கும். குமுட்டிக்காய் நம்ம அரைச்சி வச்சுருக்கிறத அதுவுமே தேங்காய் எண்ணெயோடு போட்டு தீயை வேகமாக வச்சுட்டு நல்லா நுரைச்சி வர நேரத்தில் தீயை ரொம்ப கம்மி பண்ணி வச்சுடுவோம். நுரைச்சதை ஃபுல்லாக அடங்குற வரைக்கும் நம்ம தீயை குறைச்சி வச்சே தான் நம்ம இந்த எண்ணெயை காய்ச்ச போகிறோம். தலையில் பொடுகு இருக்குது, புழு வெட்டு இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க இந்த தேங்காய் எண்ணெய் நிறைய பெனிஃபிட் இருக்குது. இந்த குமுட்டிக்காயில் ஏகப்பட்ட கசப்பு இருக்கிறனால தலையில் பொடுகுமே வராது, ஸ்கேல்பு சுத்தமாக இருக்கும், தலைமுடி வளர்கிறதுக்கும் நிறைய உதவி பண்ணும். முடி வந்துட்டு நல்லா திக்னஸாகவும் கிடைக்கக்கூடிய நிறைய நன்மைகள் இருக்குது. இல்லைப்பா என்னாலலாம் வந்துட்டு இந்த தேங்காய் எண்ணெயெல்லாம் காய்ச்ச முடியாது, எங்கள் ஊரில் குமுட்டிக்காய் எங்கே இருக்குன்னே தெரியாது அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு, வேலை வேலைன்னு வேலைக்கு போகிறவங்களுக்கும், என்னால் ரெடி பண்ண முடியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் இந்த தேங்காய் எண்ணெயை நான் விற்பனைக்கு கொண்டு வர போகிறேன். வேணுன்றவங்க கமெண்ட்டில் மெசேஜ் பண்ணுங்கள். என்னுடைய வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன், வாட்ஸ்அப்லேயும் மெசேஜ் பண்ணுங்கள். வீடு தேடி உங்களுக்கு நான் கொரியர் போட்டு விடுறேன். காலையில் இந்த தேங்காய் எண்ணெயை நம்ம வடிகட்டி வச்சு நல்லா வடிகட்டிட்டு தலையில் குளிர குளிர அந்த தேங்காய் எண்ணெயை தடவிக்கிட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊற விட்டு எப்பவும் போல் நம்ம ஷாம்பு போட்டு குளிச்சிக்கிட்டு வந்தோம்னா தலைமுடி புசு புசு புசுன்னு இருக்கும். ஒரு மாதத்துக்கு தொடர்ந்து இந்த எண்ணெயை தேய்ச்சிட்டு நீங்கள் குளிச்சிக்கிட்டு வந்தீங்கன்னா தலைமுடி தானாகவே சூப்பராக வளரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.